ஹாய் நண்பர்களே, ஒரு ரைடு போய்கிட்டு ரெண்டு முக்கியமான அப்டேட் பற்றி பார்க்கலாம். கண்டிப்பாக அனைவருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். ஊட்டி கொடைக்கானலுக்கு நீங்கள் போகிறீங்கன்னா இனிமேல் வந்து இ பாஸ் வந்து கொண்டு வர போகிறாங்க. இ பாஸ் இருந்தால் மட்டும் தான் போக முடியும். இது விஷயமா சென்னை உயர்நீதிமன்றம் வந்து இப்போ அதிரடியாக உத்தரவு போட்டிருக்காங்க. ஊட்டி கொடைக்கானல் செல்லக்கூடிய சுற்றுலா வாகனங்களுக்கு கண்டிப்பாக மே ஏழாம் தேதி முதல் இ பாஸ் நடைமுறையை வந்து அமல்படுத்த வேண்டும்ட்டு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு போட்டிருக்காங்க. தமிழ்நாட்டில் இப்போ ரீசெண்டாகவே பார்த்தீங்கன்னா இந்த வெயிலின் தாக்கம் வந்து அதிகமாக இருக்கு, இன்னுமா அதிகரிக்கும் சொல்கிறாங்க. இதனால் பொதுமக்கள்லாம் சுற்றுலா தலங்களுக்கும் அப்புறம் குளிர் பிரதேசங்களுக்கும் படையெடுக்க தொடங்கியிருக்காங்க. இந்த வெயிலிருந்து தப்பிப்பதற்காகவும் இந்த கோடை விடுமுறை கழிப்பதற்காகவும் அந்த ஊட்டி, கொடைக்கானல், ஏற்காடு, நீலகிரி இது மாதிரி இடங்களுக்கு பார்த்தீங்கன்னா பொதுமக்கள்லாம் படையெடுக்க தொடங்கியிருக்காங்க. இந்த ஊட்டி பகுதிக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா இருபதாயிரம் வாகனங்கள் வந்து தினசரி வந்து போகிறதா tamil nadu அரசு பார்த்தீங்கன்னா சென்னை உயர்நீதிமன்றத்தில் தெரிவிச்சிருக்காங்க. ஒரே நாளில் இவ்வளோ வாகனம் வந்துச்சுன்னா அது எப்படின்ட்டு உயர்நீதிமன்றம் கேள்வி எழுப்பியிருக்காங்க. அது இல்லாமல் ஊட்டியில் பார்த்தீங்கன்னா இப்போ குடிநீர் பிரச்சனையும் இருக்குது. இதனால சென்னை உயர்நீதிமன்றம் மாவட்ட நிர்வாகத்துக்கு அதிரடியாக உத்தரவு போட்டிருக்காங்க. மே ஏழாம் தேதி முதல் ஊட்டி, கொடைக்கானல், ஏற்காடு ஸோ இந்த பகுதிக்கெல்லாம் போகிறவங்க கண்டிப்பாக அந்த இ பாஸ் நடைமுறையை கொண்டு வர வேண்டும், அமல்படுத்த வேண்டும்ன்ட்டு உத்தரவு போட்டிருக்காங்க. இந்த இ பாஸ் நடைமுறை பார்த்தீங்கன்னா மே ஏழாம் தேதி முதல் ஜூன் முப்பது வரைக்கும் அமல்படுத்த வேண்டும்னு உத்தரவு போட்டிருக்காங்க. இதுக்கு தேவையான தொழில்நுட்ப உதவிகளாம் தமிழக அரசு வழங்க வேண்டும்ட்டு உயர்நீதிமன்றம் அறிவுறுத்தியிருக்காங்க. இ பாஸ் இருக்கிற வாகனங்களுக்கு மட்டுமே அனுமதி அளிக்க வேண்டும்னு உத்தரவு போட்டிருக்காங்க. இதில் வந்து உள்ளூர் மக்களுக்கு மட்டும் இதுல இருந்து விலக்கு கொடுத்துருக்காங்க. உள்ளூர் மக்களுக்கு இ பாஸ் தேவையில்லை. வெளியூர்லேருந்து யார் யாரெல்லாம் இந்த ஊட்டி கொடைக்கானலுக்கு போகிறீங்களோ அவங்க மட்டும் கட்டாயம் இ பாஸ் பதிவு பண்ணால் மட்டும்தான் உங்கள் வெஹிக்கிளை வந்து உள்ள அலோவ் பண்ணுவாங்க, இல்லைன்னா கிடையாது. ஒரு நாளைக்கு வந்து எவ்வளோ இ பாஸு ஸோ இது போன்ற விவரங்கள்லாம் பின்னர் அறிவிக்கப்படும். இந்த இ பாஸ் நடைமுறை குறித்து உங்களுக்கு கருத்துக்கள் சொல்லுங்கள். எனக்கு தெரிஞ்சு இந்த இ பாஸ் நடைமுறை வந்து ரொம்பவே நல்ல விஷயம் சொல்லலாம். ஏன்னா அந்த இ பாஸ் கொண்டு வந்தால் மட்டும்தான் டிராஃபிக் வந்து ஓரளவுக்கு கண்ட்ரோல் ஆகும். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த வீக்கெண்ட்லேயே ஆகட்டும், இந்த சம்மர் சீசன்லேயே ஆகட்டும், கொடைக்கானல் ஊட்டிக்கு போயிட்டு வரதுக்குள்ளே டிராஃபிக்லேயே பாதி நேரம் வந்து கழிஞ்சிருது. மற்ற கொஞ்ச நேரம் தான் பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிற மாதிரி இருக்குது. ஸோ இந்த இ பாஸ் நடைமுறை கொண்டு வந்தால் அந்த டிராஃபிக் ஓரளவு கண்ட்ரோலுக்கு வரும்னு தோணுது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். அடுத்த விஷயம் வந்து இந்த ஆர்டிஇ சட்டத்தில் வந்து ஒரு புதிய கட்டுப்பாடு, புதிய ட்விஸ்ட்டு வந்து தமிழக அரசு வந்து வச்சிருக்காங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா, இனிமேல் வீட்டில் இருந்து ஒரே கிலோமீட்டருக்குள்ளே கவர்மெண்ட் ஸ்கூல் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அந்த ஆர்டிஇ மூலமாக அந்த ஸ்கூலில் மட்டும்தான் படிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ப்ரைவேட் ஸ்கூலில் இட ஒதுக்கீடு கிடையாதான். ஸோ ஒரு கிலோமீட்டருக்குள்ளே கவர்மெண்ட் ஸ்கூலில் இருந்துச்சுன்னா நீங்கள் ப்ரைவேட் ஸ்கூலில் சேர முடியாதுன்னு சொல்கிறாங்க. இது எதுக்காக கொண்டு வந்திருக்காங்கன்னா, கவர்மெண்ட் ஸ்கூலில் ஸ்டூடெண்ட் அட்மிஷன் அதிகரிப்பதற்காக கொண்டு வந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் தனியார் பள்ளிகளுக்கு இப்போது இந்த மாணவர் சேர்க்கைக்கான அதிக அளவு தொகையை வந்து கொடுக்க வேண்டியதாக இருக்குது. ஆர்டிஇ சட்டத்தின் கீழே தனியார் பள்ளிகளுக்கு பார்த்தீங்கன்னா தமிழக அரசு வந்து அதிகமான அமௌண்ட் கொடுக்குறாங்க. இதை கட்டுப்படுத்துவதற்காக பள்ளி கல்வித்துறை வந்து இந்த முடிவு எடுத்திருக்காங்க. ஸோ ஒரே கிலோமீட்டருக்குள்ளே அந்த கவர்மெண்ட் ஸ்கூல் இருந்துச்சுன்னா ப்ரைவேட் ஸ்கூலில் ஆர்டிஇ மூலமாக சேர முடியாது, பார்த்துக்கோங்க. இந்த பதிவில் நான் கொடுத்த ரெண்டு தகவலும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது பற்றி உங்களுடைய கருத்துக்கள், டவுட் எதுனா இருந்துச்சுன்னா கமெண்ட்ஸ் கமெண்ட் பண்ணுங்க, நான் கிளாரிஃபை பண்ணுறேன். Thank you friends.